வணக்கம் உறவுகள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களை தாத்தாண்ட துவசம் செய்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டா ஒவ்வொரு வருஷமும் செஞ்சு கொண்டு வரோம். இன்றைக்கு எங்களை விட்ட செய்வது உறவுகள் எல்லாம் வந்து கொண்டு ஓடி ஒன்றாவது சமைச்சு கோயிலுக்கு எல்லாம் கொடுத்து செய்கிறது. அது இன்றைக்கு எங்களை விட்ட செய்யப்படுது. வாங்க இன்றைக்கு அந்த வீ அந்த காணொளி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி சத்தமிட போடுற தம்பி காதை பத்தி பிடிச்சி.
இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் எல்லாம் வெட்டி, தக்காளி பழம் கேரட் எல்லாம் வெட்டி சம்பல் செய்கிறதுக்கு வச்சிருக்கீங்க. சம்பல் செய்யப்படுது.
வெங்காயத்தை நல்லா மெல்லிசா வெட்டி இந்த சம்பளம் போடையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் உளுந்து கழுவி கொண்டு இருக்கிறேன். வடை சுடுறதுக்கு ஆயத்தமாக போகிறேன்.
வடை சுட போகிறீங்களோ?
ஓ, வடை சுட போகிறோம் இன்றைக்கு.
ஆ
அம்மா இந்த தோசை தானே, அதுக்கு வடை வேணும், வடை சுட போகிறோம்.
இந்தியாவில் என்ன கறி வைப்பாட்டு கொண்டு இருக்குது?
இங்கே பாவக்காய்.
பாவக்காய் எல்லாம் அவிய தானே?
ம் ஓ, இளநீல அவிய விட்டுருக்குறான்.
ம் நல்லா காற்று அடிக்குதானே இங்கே?
சரியான காத்தாங்கால மரவள்ளி கிழங்கு கறியாங்க.
என்னண்டா அடுப்பு எரிக்கிறீங்க? கஷ்டமாக இருக்குமில்ல?
சரியான கஷ்டம்தான்.
இந்தியாவில் என்ன கறி வைப்பாடுது?
இஞ்சால மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காம அவிய விட்டுருக்குறேன். மிஞ்சி அவிஞ்சிடுதோ?
ம்
இல்ல இல்ல.
இந்த பார்த்தீங்கன்னா ஐயருக்கு தானம் கொடுக்கறதுக்காக இதெல்லாம் வச்சிருக்கு. இதை கொண்டு நீ ஐயர்கிட்ட கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்ச அர்ச்சனையை கொடுக்கறதுக்காக கோயிலுக்கு போய் ஒழிக்கிட்டோம். அப்படியே வாங்க கோயிலுக்கு போகிற வீடியோ அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலில் வந்து எல்லாம் அர்ச்சனையும் செய்து முடிஞ்சதை நீ வீட்டை போய் அங்கே பார்ப்போம் என்ன இருக்கு.
சரி பாருங்க தம்பி, வடை சுட்டு கொண்டிருக்கிறேன் நான் இப்போ.
முடியதா சொல்லிட்டு
இன்னும் கிடக்குது அரை வாசி கிடக்கு.
கிடக்கு தானே நிறைய.
ஓ, இன்னும் வேறு வாசி கிடக்கு.
ம்
சரி, சுட சுட சாப்பிடட்டும்.
ம்
தண்ணி தெளிக்க.
தம்பி சத்தமிட போடுற தம்பி காதை பத்தி போடுங்க.
போதும் நால்வர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவள் மாட வீதி மருகனிலாவிய அமைந்த சொல்லால்.
தம்பிக்கு என்ன வருவாங்க?